Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பழனிசாமி முடிவு பண்ணுறாங்க, நம்மளுடைய காதலை சொல்கிறதுக்கு இது வந்து நேரம் கிடையாது, அதுக்கான நேரம் வரும்போது நம்ம சொல்லலாம், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டு அங்கேருந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டே தான் நம்ம அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கிடைக்கலையே, நம்ம எப்படியுமே பாக்கிய கிட்ட வந்து நம்மளுடைய காதலை சொல்ல முடியாதான்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து போகிறாங்க. உடனே நம்ம செல்வி வந்து பழனிசாமி சாரோட மனசுலயும் நம்ம பாக்கியக்கா வந்துட்டாங்க. ஆனால் பாக்கியக்கா தான் ஏன் இவ்வளோ பிடிவாதமாக இருக்காங்கன்றது எனக்குமே புரியல, எதுக்காக இவ்வளோ வருத்தப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே பாக்கியக்கா கிட்ட போய் பேசி பார்க்கலாம் ட்ரை பண்ணுறாங்க. அப்படி பேசினாலும் எதுவும் நடக்காத போது எதுக்காக நம்ம வேற பேசிக்கிட்டு நம்ம பேசாமல் இருக்கிறது தான் எல்லாத்துக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டு செல்வி போயிட்டு பழனிசாமி சார்கிட்டே பேசுகிறாங்க. சார், உங்களுடைய மனசுல எப்படிப்பட்ட ஆசையோட கனவோட வந்தீங்க, அந்த கனவு எல்லாமே பாக்கியக்கா சுக்குநூறா உங்களை உடைச்சிட்டாங்கல்ல, இங்க பாருங்க, கவலைப்படாதீங்க, நீங்க கண்டிப்பா நல்லவர், உங்க நல்ல மனசு பாக்கியக்காவுக்கு கூடிய சீக்கிரம் புரிய வரும், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதோட அந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.